SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இன்னொரு முறை. மரணப்படுக்கையில் இருந்த குருவின் அருகில் அமர்ந்து தன்னுடைய நிலையை எண்ணி வருந்தி கொண்டிருந்தான் சீடன். அவனது கவலை படர்ந்த முகத்தை பார்த்ததும், ஏன் இப்படி கவலையா இருக்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அந்த சீடன், குருவே, இது நாள் வர நீங்க கூறியபடி என்னுடைய வாழ்க்கையை அமைத்து வந்தேன். ஜெபம் தியானம் என்று தொடர்ந்தே வந்தேன். இருந்தாலும் நான் ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை அடையும் காலம் எது என்பது எனக்கு சரியா தெரியல. அந்த நிலையை அடையும் முன்பாகவே என்னை விட்டு நீங்களும் செல்ல போகிறீங்களே. இனி நான் எனது ஆன்மீக பயிற்சியை எப்படி தொடருவேன்? உங்கள் காலத்திற்கு பிறகு என்னுடைய சந்தேகங்களை யார்கிட்ட கேட்பேன்? அந்த வருத்தம் தான் என்னை அதிக துயரத்துல ஆழ்த்துகிறது அப்படின்னு சொன்னான். அவனிடம் குரு சொன்னாரு, கவலைப்படாத, என்னுடைய படுக்கையின் அருகில் இருக்கும் பெட்டியை எடுத்துக்கோ. அதன் உள்ளே உனக்கு பிற்காலத்தில் உபதேசிக்க வேண்டியதை வச்சிருக்கேன். அது அனைத்து விஷயங்களையும் உனக்கு போதிக்கும். எனது உபதேசம் தேவைப்படும் போது மட்டும் அந்த பெட்டியை திறந்து பார். உனக்கு என்னுடைய ஆசி எப்போதுமே இருக்கும் அப்படின்னு வாழ்த்திவிட்டு இறந்தும் போனாரு. நாட்கள் பல சென்றது. சீடனுக்கு தன்னுடைய ஆன்மீக சாதனையில் பலன் கிடைப்பதாக தெரியல. தியானம் ஜெபத்தை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு கூட நினைச்சான். ஒரு கட்டத்துல அவனுக்கு மரணப்படுக்கையில் குரு சொன்னது நினைவுக்கு வந்தது. உடனடியாக குரு தனக்கு அளித்த பெட்டியை திறந்து பார்த்தான். அதன் பிறகான நாளில் அவனுக்கு ஆன்மீகம் கைவரப்பெற்றது. அவன் ஆன்மீகத்தின் உயர்நிலையையும் எட்டினான். இன்னும் சில நாட்கள் சென்றன. அவன் தன்னுடைய கருத்துக்களை மக்களிடம் பரப்பினான். அதை ஏற்றுக்கொள்ள மறுத்த மக்கள் பலரும் கலவரம் செய்தனர். மக்களுக்கு தன்னுடைய கருத்துக்களை எடுத்துரைக்க வழி தெரியாம திணறினான். அந்த நேரத்திலையும் அவன் தன்னுடைய குரு கொடுத்த பெட்டியை மீண்டும் திறந்து பார்த்தான். அதன் பின் சில காலத்திலேயே மக்கள் அந்த சீடனுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாங்க. இப்படியே தனக்கு சிக்கல்கள் உருவாகும் வேளையில் எல்லாம் அந்த பெட்டியை திறந்து பார்த்தான். குருவின் உபதேசத்தின்படி நடந்து வெற்றியும் பெற்றான். இப்போது அந்த சீடனின் இறுதி காலம் நெருங்கிவிட்டது. அந்த சீடனுக்கு ஒரு சீடன் இருந்தான். அவனிடம் இந்த பெட்டியை அளித்து, என் பிரியத்திற்குரிய சீடனே, எனது குரு எனக்கு அளித்த உபதேசத்தை உனக்கு அளிக்கிறேன். எனது உபதேசம் தேவையான பொழுது மட்டும் இந்த பெட்டியை திறந்து பார். எனது உபதேசம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் மரணித்து போனார். அவரது மரணத்திற்கு பின்னர் அவனது சீடனுக்கு ஆன்மீக சாதனையில் தொய்வு நிலை ஏற்பட்டது. உடனடியாக அவன் தன்னுடைய குரு அளித்த பெட்டியை திறந்து பார்த்தான். அதில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு முறை முயற்சி செய் என்பதுதான் அந்த வாசகம். அந்த வாசகத்தின்படி தன்னுடைய முயற்சியை தொடர்ந்தவனுக்கு ஞானம் கைவரப் பெற்றது.
ஒருவனோட வாழ்க்கையில குருவானவர் உபதேசம் மட்டுமே அளிக்க முடியும். ஆன்மீக சாதனையை தனிப்பட்ட மனிதன் தான் செய்து உயர்வடைய வேண்டும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.